வணக்கங்க. நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நீங்கள் இப்படியெல்லாம் ஒரு ஜோதிட பலன்கள் சொல்ல முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இந்த வீடியோ இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் ஜோதிடராக இருந்தால் நிச்சயம் உங்களுக்காகத்தான் இந்த வீடியோவை உருவாக்கி இருக்கேன். ஏன்னா நீங்கள் ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கும் போது ஜாதகத்தை எடுத்து கணிச்சு தசாபுத்தி பார்த்து, காம்பினேஷன் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, நவாம்சம் பார்த்து, அஷ்டவர்க்கம் பார்த்து, தசவர்க்கங்கள் பார்த்து, சோடச வர்க்கங்கள் பார்த்து, சப்ளாடு பார்த்து, இத்தனை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு பலன்கள் சொல்லும்போது அவன் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி மனசு வலிக்கும்? அது எல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தாங்க ஒரு ஜோதிடராக இருந்தா ஏதாவது ஒரு பிரசன்னம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை, அவங்க என்ன பிரச்சனை இருக்கிறாங்கிறத உங்களால ஜாதகத்துல பார்த்த உடனே சொல்ல முடியுங்க. அப்படி எங்கிட்ட ஒரு 45 வயது மிக்க ஒரு பெண்மணி, தனித்த பெண்மணி, அவங்க ஜாதகத்தை மட்டுமே கொண்டு வந்திருந்தாங்க. ஜாதகத்தை கொடுத்த உடனே எனக்கு இந்த பிரசன்னம் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுச்சு. உதயத்தை கடந்து 7ஆம் அதிபதி போயிருக்கிறாரு. கடந்த 7ஆம் அதிபதியை கவிப்பு கவிக்கிறாரு. உதயத்தை நோக்கி புதன் வர்றாரு. 2ல Arudam இருக்குங்க. அதாவது எப்படின்னாங்க, ஜாமக்கோல்ல உதயத்தை கடந்து போனது கடந்த கால சம்பவம். அதே மாதிரி உதயத்தை நோக்கி வர்றது இனி எதிர்காலத்துல அல்லது நிகழ்காலத்தை சம்பவத்தை சொல்லும். Arudam கடந்து போனது நிகழ்காலத்துல எந்த சம்பவம் இருக்கு, குடும்பம், பணம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. உதயாதிபதி 5வது வீட்டில் இருக்கிறதுனால இவங்களுடைய எண்ணம், ஆசைகள், கனவுகள், திட்டங்களை சொல்லுது. காதலை கூட சொல்லலாங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ நமக்கு இவங்க வந்த நேரத்துக்கு உதயத்தை கடந்து சுக்கிரன் 7ஆம் அதிபதி போனதுனாலையும் அந்த 7ஆம் அதிபதியை கவிப்பு கவிச்சதுனாலையும் நான் என்ன கேட்டேன்னா, இவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு ஏதாவது மேரேஜில் ப்ராப்ளம் ஆச்சா, பிரிவினை நடந்துச்சான்னு கேட்டேன். எஸ், இப்பதான் டைவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. 3 மாசம் தான் ஆச்சு டைவர்ஸ் கம்ப்ளீட் ஆகி 3 மாசம் தான் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆம், அடுத்தது நீங்க ஒருத்தரை விரும்பிட்டு இருக்கீங்க, அந்த நபரை திருமணம் செய்யலாமான்னு காத்துட்டு இருக்கீங்க. அவருக்கு பெருமாளோட பெயர் சார்ந்து இருக்கலாம் அல்லது முருகன் சார்ந்த பெயர் இருக்கலாம்னு சொன்னேங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பெருமாள் சார்ந்த பெயர்னு சொன்னேன். ஏன்னா உதயத்தை நோக்கி அடுத்து வர்றது எதிர்காலத்தில் வரக்கூடியது புதன் வருது. பார்த்தீங்கன்னா அங்க பேர் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய பெயர் அப்படிங்கிறது அங்க பேர் பதிவாக இருக்கு. ஸோ அந்த பேரை மென்ஷன் பண்றது அது அவங்களுக்கு பிரவேசியாக போயிடும். நம்ம யாருக்காக போடுறோமோ அவங்களுக்கு தப்பாக போயிடும். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் சார்ந்த பெயரில் அந்த பெண் ஒருத்தரை விரும்ப போகிறார். அந்த பெண்ணுக்கான அப்ளிகேஷன் வந்திருக்கு, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இப்போ அவங்க டைவர்ஸ் ஆனதை பற்றி கவலை இல்லாமல், அதாவது டிவோர்ஸ் ஆனதை பற்றி பிரச்சனை இல்லை, வரக்கூடிய நபரை திருமணம் செய்யலாமா? அடுத்தது உடனே அந்த ஜாதகத்தை, அடுத்த ஜாதகத்தை கொடுத்தாங்க. அதில் அந்த பெருமாள் பெயர் போட்ட ஜாதகமாக இருந்து இந்த ஜாதகரை திருமணம் செய்யலான்ட்டு இருக்கேன், லைஃப் பார்ட்னரை ஏற்றுக்கலான்ட்டு இருக்கேன். அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. என் சைடில் கொஞ்சம் எனக்கு கன்ஃபியூஸ் இருக்கிறதுனால உங்ககிட்ட ஜோதிடம் பார்க்க வந்தேன். 45 வயசுல ஒரு பெண்ணுக்கு டைவர்ஸ் ஆகி முடிஞ்சு இன்னொரு வாய்ப்புக்காக அவங்க வர்றாங்கிறத ஜாதகத்தை பார்த்து உடனே எடுக்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் சீக்கிரமாக அதுக்கு ஃபைன் டியூன் பண்ண முடியும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ முழுசாக பாருங்க. ஜோதிடருக்கு பயனுள்ளது. ஜோதிடருக்காக கட்டமைக்கப்பட்டுதான் இந்த ஜாமக்கோள் பிரசன்னம். இந்த பிரசன்னம் உங்களுக்கு ஒரு பெரிய வேல்யூ வரப்பிரசாதங்க. அதனால தான் எந்த ஒரு ஜோதிடரும் பிரசனத்தை போடுங்க அல்லது இந்த ஜாமக்கோள் போடுங்க, நிச்சயமா உங்களுக்கு ஒரு விடை அவங்களுக்கு இப்ப கரண்ட் என்ன சினாரியோங்கிறது நமக்கு சொல்லும். ஈஸியா போச்சுங்க, எனக்கு பெரிய கஷ்டமே இல்லை. இதை சொல்லி முடிச்சோடனே ஆமாங்க டைவர்ஸ் ஆயிருச்சு, இப்ப செகண்ட் அப்ரோச் இருக்கு, அந்த ஜாதகம் தான் இது, இந்தாங்க இந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு படப்படப்பட நம்ம வேலை முடிஞ்சது. 10 நிமிஷத்துல அந்த ஜாதகம் பார்த்து நல்லா இருந்துச்சு, ஓகே இதை கல்யாணம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லிட்டோம். 45 வருஷத்துல ஒரு பொண்ணுக்கு இந்த விஷயத்தை நீங்க ஒரு ஜாதகம் பார்த்து முடிவெடுக்கணும்னா அரை மணி நேரம் ஆகலாம், அல்லது சில குழப்பமான பதில்கள் சொல்லலாம். ரொம்ப ஸ்ட்ரிக்டா தெளிவா பதில் சொல்றதுக்கு இது ஜாமக்கோள் பிரசனம் வெகு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த ஜாமக்கோள் சம்பந்தமான மென்பொருள்களாகட்டும், புத்தகங்களாகட்டும், வகுப்புகள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்க. Gemini school of astrology கடந்த 20 ஆண்டுகளா நாம ஜாமக்கோள், நாடி ஜோதிடம் இதெல்லாம் வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். புத்தகங்கள், சாஃப்ட்வேர்ல வெளியிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க இதுல மொபைல்லையும் வாங்கிக்கலாம், விண்டோஸுக்கும் நீங்க வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கங்க. அடுத்த ஒரு வேற ஒரு தருணத்தில் சந்திப்போம். வணக்கம்.